One more ball decider match, Nanban CC versus Steyn 11 Keeranur. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ கோயம்புத்தூர் வர்சஸ் கீரனூர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே மண்டவெட்டு பிரவீன் அண்டு தமிழ் வேந்தன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தமிழ் வேந்தன், நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மெண்டிஸ் தமிழ். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க, ஒரு சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் பிரவீன் நான் ஸ்ட்ரைக். ஃப்ளிக்குமா ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் தான் வந்திருக்கு. விட்டு தான் பிடிக்க பார்த்துருக்காரு அங்கே நைனா, சாரி மைனா சிங். 2 run. Third one defence mind sir குயிக்கராக தட்டி விட்டு சிங்கிளுக்கு வாய்ப்பாக ஓட்டாங்க பாஸ்டா. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு, கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க. ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு, ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடித்தார். லாங் ஆனில் நவீன் இருக்கார், விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு, ஒரு சிங்கிள். முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க ஸ்டைன் 11 கீரனூர். செகண்ட் ஓவர் போட நவீன் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு, dot ball. Second one chance for height போயிருக்கு, அங்கே ஃபீல்டர் பூஸ்டாருங்க, நல்லா டேக்கன். முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் நவீன். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் விஜய் அப் டு யாக்கிங் லென்த் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு, ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆஸ்டாருங்க. மண்டவெட்டு பிரவீன் பேட்லேருந்து ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. சூப்பரான பவுண்டரி கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை chance for third man fielder கரெக்டாக ஸ்டாப் பண்ணார். ஆனால் டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு single. Next one up to yorking length கவர்ஸில் நல்ல ஸ்டாப்புங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக உள்ளே வந்துட்டார் விஜய், டாட் பால். 2 ஓவருக்கு 15. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு, போயிடுச்சுங்க. இங்கே 6, சூப்பரான 6. எங்கள் மண்டவெட்டு பிரவீன் பேட்லேருந்து ஒன் மோர் பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீழே பட்டு தான் வந்துச்சு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்துட்டார் பாஸா பிரவீன், டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் தட்டி விட்டு சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க பாஸ்டா, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இன்ச் அடிச்சு கொஞ்சம் தான் ஸ்டம்பில் பட்டிருக்கோம். டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். அங்கே அடிச்சு பார்த்துருக்காரு 1, ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஓட்டாங்க 2. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஹைட்டு தான் போணுச்சு, டிஸ்டன்ஸ் போகலை. நல்லா டேக்கன், முக்கியமான விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே. நீ பேட்ஸ்மேனா எங்கள் நவீன் 4 delivery அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். சிங்கிள். 3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க ஸ்டைன் 11 கீரனூர். நாலாவது ஓவர் போட நவீன், ஸ்ட்ரைக்லை நவீன், நவீன் டு நவீன். விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்கு, ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாருங்க. வெரைட்டி நல்ல எஃபோர்ட். அங்கே தமிழ் மெண்டிஸ் 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க. நல்லா டேக் அண்ட் முள்ளங்குறிச்சி நவீனோட விக்கெட்டும் இங்கே இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ஒயிட்டு கார்த்தி. ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க எக்ஸ்ட்ரா கவரில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுண்டரி போக விடாம. நல்ல எஃபோர்ட். மூணாவது ரன் ஓடிக்க இருக்காங்க இங்கே. த்ரோ ஸ்லோவானதை பார்த்து எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த பால் 3 ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. சான்ஸ் ஃபார் டைரக்ட் விக்கெட்டாக இருந்தால் ஒருவேளை விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒயிட்டுக்கு ஒரு லைஃப் அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட next one full toss ball mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா அங்கே ஃபீல்டர் எடுத்து த்ரோ அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாருங்க ஒயிட்டு. 2 ரன். 4 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க ஸ்டைன் 11 கீரனூர். மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட இங்கே பிரகா ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க, போயிடுச்சுங்க எங்கள் பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையில் வச்சுட்டாரு யோசிச்சு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்தாங்களா? கேட்சுக்கு தான் வர பார்த்தாரு. ஆனால் கேட்சை பிடிக்க முடியலனாலும் பாலை தெளிவாக சேவ் பண்ணியிருக்காரு இங்கே. நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட். 2 run. Next one slower ஏமாந்துட்டாருங்க. Dot ball. Next one full toss ball கேட்சுக்கு வந்துடுறாங்களா? விட்டு பிடிக்க பார்த்தாரு, ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்க ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க இங்கே. இந்த பால் 2. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வர்றதுக்குள்ளே 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. இங்கேயும் ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. 2 ரன். 5 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க ஸ்டைன் 11. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே நாகராஜ் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிருங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி கவர்ஸில் தெளிவாக மீட் பண்ணதை பார்த்து எங்கள் விஜய் பேட்டில் இருந்து சூப்பராக ஆடுவார் கவர்ஸில். ஸ்ட்ராங்கான பேட்ஸ்மேன். ஸோ அடையாளம் டோர்னமெண்ட்டில் எக்ஸலண்ட் ஆடி கொடுத்துருந்தாரு. செகண்ட் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லைனா ரெண்டாவது ரனுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாரு. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க. 6 போயிருக்கு நேருக்கு நேர் இங்கே ஒயிட்டு பேட்டில் இருந்து.
Next one பெரிய சுத்து, பேட்டில் பால்ல டாட் பாலாக மாற்றிருக்காரு இங்கே நாகராஜ். கேப்பில் தான் போயிருக்கு. கடைசி பால் அதன் காரணமாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விக்கெட் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஓட முடியாதுன்னு தெரிஞ்சோடனே ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஆனால் விக்கெட்டாக மாறிடுச்சு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 57 அடிச்சிருக்காங்க. 58 டார்கெட் ஃபார் நண்பன் சிசி கோயம்புத்தூர். 6 ஓவருக்கு 58 தேவை, 8 தேவை. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது மைனா கௌதம், நான் ஸ்ட்ரைக்கில் பொள்ளாச்சி பிரகா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சேலம் பாபு. பாபு டு மைனா. உச்சிக்கு திரும்பினாலும் தெளிவாக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு ஒரு அப்பில் கையில் பட்டு வந்ததாக சொல்லியிருக்காங்க அம்பேர். Not out, dot பாலாக கன்வெர்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளானா விஜய் அங்கே பாஸாக விரட்டி வந்திருக்காரு.
தடுப்பாளரால் சேகரித்து எடுத்து அனுப்பப்படுவதற்கு
நல்லா ஸ்டாப், 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு வாய்ப்பு மிக சரியாக பயன்படுத்தப்பட தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் நண்பன் சிசி அணியின்
நல்லா டேக் ஹேண்ட். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் நண்பன் சிசி கோயம்புத்தூர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா நாகராஜ். ஆஃப் கட்டை நல்லா போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். முதல் ஓவருக்கு 2 ரனுக்கு எக்ஸலண்ட்டாக போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. முதல் பவர் பிளே எங்க செகண்ட் ஓவர் போட கல்லல் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நீர்பழனி கார்த்தி இருக்காரு. ஐயோ விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்டாப்பு. 2 ரன். செகண்ட் ஒன் அகைன் தரையோட திரையாக பாஸ்ட்டாக போயிருக்கு. இதையும் ரெண்டாம் மாத்த ட்ரை பண்ணுறாங்களா? கார்த்தி பாஸ்ட்டாக வந்துட்டார். கீப்பர் த்ரோங்க. ஸோ கீப்பருக்கு தெளிவாக த்ரோ அடிக்கிறாரு. எப்போ எங்கே வேணாலும் கரெக்டாக ஃபீல்டருக்கு அடிச்சிடுறாரு. யாருக்கு அடிக்கணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு. நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா குத்துன இடத்துலேருந்து பாஸாக வந்துருச்சு. நல்ல கீப்பிங். நெக்ஸ்ட் ஒன் இந்த ஓவரில் கார்த்தியை தேடி போகிற மூணாவது பந்துன்னு சொல்லலாம். இதையும் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா நவீன் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு. அந்த இடத்துல பால் பம்பல் ஆயிடுச்சு. ஒரு boundary. Next one full toss ball லாஸ்ட்டாக இருங்க. இங்கே லாப்டன் ஒன்லேயே கிளியர் பண்ணி போயிடுச்சு. பவர் பிளேயில் ஃபீல்டர் இல்லாதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி. 2 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க நண்பன் சிசி. தேர்ட் ஓவர் போட எங்கள் Babu first one defence mind set கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே நீர்பழனி கார்த்தி செம்ம ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. அதை விட ஃபாஸ்ட்டாக 2 பேட்ஸ்மேனும் கரெக்டான கம்யூனிகேஷனில் ஓடி இருக்காங்க. 2. செகண்ட் ஒன் அகைன் கேப்பில் சிக்கி சார் தட்டி விட்டு பேட்டில் பவர் கொடுக்காம தட்டி விட்டு ஒரு சிங்கிள். 2 ஓட மைண்ட் செட் பார்த்தாங்க. ஆனால் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்த காரணத்தினால சிங்கிளாக மாறிடுச்சு.
Full toss ball again தட்டி விடணுங்கிற மைண்ட் செட்டு முன்னாடியே போட்டு போனார். அதன் காரணமாக ஒன் மோர் டபுளாக காலில் படாமல் ஸ்டெம்பில் பட்டுருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக சுவிட்சிக்கிட்டு ஆடி இருக்காரு. ஸ்லோயர் பாலாக இருந்தாலும்
அற்புதமாக ரிவர்ஸ் முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து.
சிங்கிள் தூக்கி விட்டு போயிருக்காங்க கேப்பில். அங்கே ஃபீல்டர் ஒயிட்டு கார்த்தி இருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஒன் மோர் டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. இங்கே எக்கச்சக்கரன்னு ஓடி எடுக்கிறாங்க. ஸோ பாபு ஓவரில் பெரிய ஷாட்டு போக மைண்ட் செட் இல்லை, அவங்க தெளிவாக ஆடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தட்டி விட்டு சிங்கிளான்னு பார்த்தா பாபு வந்துட்டார் பாலுக்கு.
முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும்
3 ஓவருக்கு 24, ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 34 அடிக்கணும். நாலாவது ஒரு படா ஒயிட்டு ஸ்ட்ரைக்கில் ஜகா. சாரி பிரகா சான்ஸ் ஃபார் கரெக்டி பாபு போயிருக்காரு. பாபுக்கு பக்கத்துலேயே போயிட்டாருங்க கீப்பரு. ஸோ நல்லா எஃபோர்ட்டு போகிறான்னு சொல்லலாம். இங்கே 2 ரன். செகண்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ எப்போல்லாம் கேப்பில் ப்ளேஸ் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் இவங்க பக்கம் 2 ரன் ஆடாகுது. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக மாறுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஆனால் பவுண்ட்ரி போகுதா, நவீன ஏமாற்றி போயிடுச்சுங்க. இதே மாதிரி ஒரு பந்து தான் இதுக்கு முன்னாடியும் போணுச்சு. ஸோ கண்டிப்பாக இன்னிடையே அன்லைக்குன்னு சொல்லலாம். பவுண்ட்ரி போயிடுச்சு. பாலோட ஃபிஃப்த் ஒன் மர்ரிச்சாட பார்த்துருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா, நீர்பழனி கார்த்தி இருக்காரு. பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவார். 1 ரெண்டாவது ரன்னும் இங்கே ஓட்டாங்க. 2 ரன். லாஸ்ட் ஒன் மோர் இந்த ஓவரில். இதையும் சிங்கிளாக மாற்றுவாங்களா, அங்கே அடித்து பார்க்குறான்னு பார்த்தா கையில் வச்சுட்டாரு. சிங்கிள் ஓட்டாங்க. சிங்கிளோட இங்கே நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நண்பன் சிசி அணியினர்
4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க நண்பன் சிசி. ரிமினி இருக்க 12 பந்துக்கு 23 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேன் சப்பிள் பண்ண காரணமாக டாட் பால் கொடுத்துருவாங்க. பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஒயிட்டு கார்த்தி பூஸ்டாருங்க. லயனில் வச்சு கேட்சை பூஸ்டாங்க. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் பிரகாவோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே கார்த்தி. நீ பேட்ஸ்மேனா இங்கே தமிழ் மெண்டிஸ். தேர்ட் ஒன் கேப்பில் தான் கிடக்கு. ஒரு சிங்கிள் இருக்க 9க்கு 22ன்னு நினைக்கிறேன்.
கேப்பில் மறிச்சு ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே நீர்பழனி கார்த்தி விரட்டி வந்தார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. ஆனால் த்ரோவை புல்லட் வேகத்தில் அடிச்சாருங்க. ஓடி இருந்தால் விக்கெட்டை கண்டிப்பாக இருந்திருக்கும். Single. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. இங்கே டாட் பால் கார்த்திக் கையிலேருந்து. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்ல டேக்கன் இங்கே வேந்தன். இதோட 5வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 37, கடைசி 6க்கு 20. போன ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. மேட்ச் ஓவராக எங்கள் கார்த்தி. 6க்கு 20 கார்த்தியோட ஃபர்ஸ்ட் ஒன். திருப்பி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். விரட்டி போய் கார்த்தியை ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. 2.
2 மட்டுமே உயர்கிறது.
செகண்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் இன்ஃபண்ட் விரட்டி வந்து பாலை ஸ்டாப் பண்ணி தான் போட்டிருக்காரு. இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. ரெவன்யூ இருக்குது 4க்கு 17. இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா? சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. 6 நேருக்கு நேர் அடிச்சாரு. இங்கே ஒரு 6 17 தேவை அப்படிங்கிற நிலைமையில இப்போ 3க்கு 5, சாரி 11 மாற்றிட்டாங்க. எப்படி இருக்க 3க்கு 11. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள்.
ரன்கள் எண்ணிக்கை 1 மட்டுமே.
2க்கு 10 பரபரப்பாக போய்க்கிட்டு இருக்கு. ஃபிஃப்த் ஒன் முக்கியமான பால், மேட்ச் பால். பிளிக்குமாய் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் லாங் ஆஃப்ல தள்ளி விட்டு தாங்க போயிருக்காரு. ஒரே ரன்னோடய ஸ்டாப் ஆயிட்டாங்க. எக்ஸலண்ட் ஸ்டாப் அங்கே ஒயிட்டு கார்த்தி. ஸோ அவர் அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணாமல் கேட்சை பிடிக்க பார்த்தா வெளில போயிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ துரிதமாக வேலை பார்த்துருக்காரு இந்த இடத்துல எங்கள் ஒயிட்டு கார்த்தி. ஸோ இப்போ ஒரே பாலுக்கு 9 லீகல் டெலிவரி ஃபார் எனாஃப். நேருக்கு நேர் தரையோட தரையாக தான் போயிருக்கு. ஸோ ஹால்லக் கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட் போட்டாங்க நண்பன் சிசி கோயம்புத்தூர். பட் இந்த மேட்ச்சில் இரண்டாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க Steyn 11 Keeranur. So well played Coimbatore Nanban CC.
விழாக்குழுவின் சார்பாக.